சென்னை புறநகர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளி பக்கத்துல கிட்டத்தட்ட 5250 கஞ்சா சாக்லேட் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. ஸோ இது சம்பந்தமா 11 பேரை வந்து காவல்துறையினர் வந்து கைது பண்ணாங்க. இந்த 11 பேர்ல 7 பேரு பள்ளி மாணவர்கள். திண்டிவனம் பகுதியில் ஒரு அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கஞ்சா வித்துக்கிட்டு இருந்த 6 பேரை காவல்துறையினர் கைது பண்ணாங்க. இந்த 6 பேருக்குமே 18 வயசு கீழே தான். திருத்தணி நகராட்சியில கஞ்சா பயன்படுத்திட்டு அரசு பேருந்துல ஏறி அட்டகாசம் செஞ்சுக்கிட்டு இருந்த மாணவர்களோட வீடியோ வந்து வெளியாச்சு. சிதம்பரம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில இருக்கக்கூடிய மாணவர்களை கட்டாயப்படுத்தி கஞ்சா விற்பனை செய்ய வச்ச ஒரு கும்பல். அந்த மாணவர்களும் பயந்து போயிட்டு பள்ளி வளாகத்துக்குள்ளேயே சக மாணவர்களுக்கு கஞ்சா வந்து விற்பனை செஞ்சிருக்காங்க. திருப்பூர்ல இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளி வளாகத்துக்கு முன்னாடியே போதைப் பொருள் வித்துக்கிட்டு இருந்த ஒரு ஆசாமியை தட்டி கேட்ட பள்ளி மாணவனை அந்த போதை ஆசாமி கத்தியால குத்துன ஒரு கொடூர சம்பவம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளிக்குள்ளேயே ஒரு மாணவன் சக மாணவர்களுக்கு போதைப் பொருள் வித்துக்கிட்டு இருந்திருக்கான். இதை பார்த்துக்கிட்டு இருந்த இன்னொரு ஒரு மாணவன் இதை தலைமை ஆசிரியர்கிட்ட வந்து புகார் அளித்த காரணத்தினால அந்த புகார் அளித்த பையனை அந்த போதைப் பொருள் வித்த பையன் சராமாரியா தாக்குன இன்னொரு ஒரு கொடூர சம்பவம். இப்படி நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த திமுகவோட ஆட்சியில பல பள்ளி மாணவர்கள் இந்த போதை புழக்கத்தினால பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப இது எல்லாமே செய்ய வேண்டியது தமிழக அரசோட ஒரு கடமை வந்து இல்லையா? சரி, இதுதான் இப்படின்னா இன்னொரு பக்கம் இவங்க போடக்கூடிய இந்த உணவு திட்டம், இந்த உணவு திட்டம் பெரும்பான்மையான பள்ளிகளில் கரெக்டாக தான் வந்து போய்கிட்டு இருக்கு. பட் ஸ்டில் இன்னும் ஏகப்பட்ட அரசு பள்ளிகளில் இந்த சாப்பிடக்கூடிய பள்ளி மாணவர்கள் சரியே இல்லாத சாப்பாட்டை சாப்பிட்டு அவதிப்பட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாக வந்து இருக்கு. அப்போ அந்த பள்ளி மாணவர்களுக்கும் நல்ல உணவு அளிக்க வேண்டியது தமிழக அரசோட கடமை வந்து இல்லையா? ஒன்றும் இல்லை. கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய அந்த மாணவ மாணவியர்கள் எல்லாமே தங்களோட ஆசிரியர்களோட துணையோட ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருந்தாங்க. அவங்க அனுதினமும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த சத்துணவு, இந்த உணவு திட்டத்தின் கீழே வரக்கூடிய அந்த உணவு எல்லாமே புழுமாவும் பூச்சியாகவும் தரமற்ற பொருட்களை பயன்படுத்தி பண்ணக்கூடிய உணவுகளாகவும் தரமற்ற சுகாதாரம் இல்லாத உணவுகளாகவும் தான் வந்து இருக்கு. அந்த குழந்தைங்க எல்லாமே இதைத்தான் நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் ஸ்டாலின் சார், எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ட்டு வீடியோ போட்டிருந்தாங்க. அங்கே நடவடிக்கை எடுத்திருந்தாங்களா? கிடையாது. ஏன் இந்த விழா நேற்று வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ சமீபத்தில் இந்த விழாலாம் வந்து முடித்தோடனே இன்னொரு நியூஸ் வந்து ஃப்ளாஷ் ஆகுது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில் காலை உணவு திட்டத்தில் கொடுக்கப்பட்ட சேமியால ஒரு பல்லி இறந்து கிடந்திருக்கு.
இதை பார்த்த அந்த பெற்றோர், அந்த குழந்தைங்களோட பெற்றோர் வந்து மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு கண்ணீர் மல்க இந்த வீடியோவில் வந்து அவங்க வந்து தங்களோட ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. இந்த மாதிரி சிக்கல்களும் இந்த ஆட்சியில் நடந்துட்டு தானே வந்து இருக்குது. இதெல்லாம் எப்போ சரி செய்வாங்க, இதெல்லாம் சரி செஞ்சுட்டு தானே இவங்க விழா கொண்டாடணும் அப்படின்ட்டு ஊடகங்களில் ஏகப்பட்ட மக்கள் கேள்வி கேட்ட வண்ணமே வந்து இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் வந்து இருக்க, ஸோ இந்த மாதிரி இன்னொரு ஒரு அரசியல் கட்சிக்கு கவுண்டர் கொடுக்கணுன்ற ரீசன் காண்டி இந்த விழா நடத்தப்படுது அப்படின்றது வந்து தெரியுது. இப்போ பெண் மீடியா அப்படின்றவங்க திமுகவோட பேக்ட்ராப்பாக வந்து இருந்து அவங்க தான் இந்த ஸ்கிரிப்டிங்கு எப்படி வந்து பொசிஷன் பண்ணணும், இந்த ஐபேக் டீமாக இருந்து செயல்படுறாங்க அப்படின்றது வந்து தெரியுது. ஸோ அவங்களோட ஒரு ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டியாக தான் இந்த நிகழ்ச்சி வந்து இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி தான் எல்லாருமே வச்சுட்டே வந்து இருக்காங்க. சும்மா ஒரு 10-15 பேரண்ட்ஸை மட்டும் வந்து திரட்டிட்டு அவங்களுக்கு பணம் வந்து வந்து கொடுத்து அந்த குழந்தைகளை வந்து பேச விட்டு அதை ஒரு வீடியோவாக வந்து போடுறது மூலமாக இவங்க மற்ற கட்சிகளுக்கு, அதுவும் புதுசாக வந்த விஜய் மாதிரியான ஆளுங்களுக்கு உங்க கவுண்டர் கொடுக்கறதா என்றாங்களா அப்படின்ட்டு ஒரு கேள்வி வந்து வருது. தவெக தரப்புல இருந்து அவங்க வந்து என்ன ஒரு விமர்சனம் வந்து இங்க வைக்கிறாங்க அப்படின்னா, எங்களோட தலைவரை வந்து இவங்க கூத்தாடி கூத்தாடின்னு வந்து பேசிட்டு இன்னைக்கு அதே கூத்தாடிகளை வச்சு தான் இவங்க பள்ளி குழந்தைகள் அந்த நிகழ்ச்சியை வந்து ப்ரொமோட் வந்து பண்ணுறாங்க. அதுலேயும் ஒரு ட்ராமா ஸ்கிரிப்டெல்லாம் வந்து பண்ணுறாங்க. இப்போ எங்களோட தலைவர் வந்து இது எல்லாமே அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி இருந்தே அவர் இந்த மாதிரி வருஷம் வருஷம் அவார்ட் ஃபங்க்ஷன் நடத்திட்டு வந்து இருந்தார். பட் ஆட்சி அதிகாரத்தை கையில் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய திமுக இத்தனை வருஷம் கழிச்சு இப்போதான் அவங்களுக்கு வந்து தோணி இருக்கா இப்படி ஒரு விழா வந்து நடத்தணும் அப்படின்ட்டு. அதுவும் நாங்கள் பண்ணியிருக்கக்கூடிய விஷயங்கள் மாதிரியே இங்கே ரெப்ளிகேட் பண்ணுற மாதிரி வேணும்னே வச்சு வந்து பண்ணுறாங்க அப்படின்ட்டு ஒரு பெரிய விமர்சனத்தை வைக்க தான் வந்து செய்கிறாங்க. எது எப்படியோ இந்த விழா மூலமாக ஒரு சில நல்ல விஷயங்கள், நல்ல கருத்துக்கள் மக்களுக்கு கொண்டு போய் வந்து சேர்க்கப்பட்டிருக்கு அங்கே இருக்கக்கூடிய செலிபிரிட்டிஸ்னால. பட் இன்னொரு பக்கம் இந்த விமர்சனங்களையும் நம்ம வந்து உடனே உதறி தள்ளிட வந்து முடியாது. ஏன்னா வைக்கக்கூடிய விமர்சனங்களும் வேலிடாக தான் வந்துருக்கு. இந்த பள்ளி கல்வித்துறையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பல பிரச்சனைகள் இன்னும் தீர்க்கப்படாமல் தான் வந்திருக்கு. இதையெல்லாம் தீர்த்துட்டு இந்த மாதிரி இவங்க மாறு தட்டிட்டு வந்து சொல்லலாமே தவிர, அதையெல்லாம் மீறி எதுவுமே வந்து பண்ணாமல் வேத்து விளம்பரத்துக்காண்டி மட்டும் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை செய்கிறது ஏற்றுக்கவே முடியாதுன்னா பொதுமக்களோட பெரும்பான்மையான ஒரு கருத்தாகவே வந்து இருக்குது.